முன்னூற்றுக்கும் அதிகமான மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் தயாரிக்கிறோம். பழச்சாறு, ஜாம், உலர் பழங்கள், மருந்து எண்ணெய்ங்க, பவுடருங்க, சோப்புங்க, இன்னும் நிறைய பண்றோம். நான் நேரடியா ஒரு எலுமிச்சைய வித்தா அந்த எலுமிச்சையோட உண்மையான பணத்துக்கான மதிப்பு கிடைக்கிறது இல்ல. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியும் அஞ்சு பைசா தான், இப்பவும் அஞ்சு பைசா தான். அதனால நான் ஊறுகாயோ ஜூஸோ பண்ணணும். இல்லைன்னா இங்க என்னால தாக்கு பிடிக்க முடியாது.
சுத்தி இங்க இருக்கிற இடங்கள் ரொம்ப வறண்டு இருக்கே, ஆனா உங்க நிலம் மட்டும் பசுமையா இருக்கு.
ஆமா ஆமா, அதனால தான் அடுத்தவங்க நிலத்தோட நம்ம நிலத்துல வெயில் எப்பவுமே மூணு டிகிரி கம்மியா இருக்கும்.
ஆமா, நானும் இப்போ இருபத்து நான்கு டிகிரி தான் பார்த்தேன். இப்போ எத்தனை பேர் லேபரா வேலை செய்யறாங்க?
இப்போ ஒரு நாலு பேர் வேலை செய்யறாங்க. முழு நேரமா வேலை செய்யறாங்க, வருஷம் ஃபுல்லா வேலை செய்யறாங்க. என்னால இன்னும் பதினைஞ்சு மடங்கு இன்னும் இதை அதிகப்படுத்த முடியும். அவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா இந்த நிலத்தில கிடைக்கிற வருமானத்தில பதினைந்து குடும்பங்கள் வாழ முடியும். அதுதான் உண்மையான விஷயம். ஆனா அந்த வருமானம் இப்போ இருக்கிற பொருளாதாரத்துக்கு பத்துறதில்ல. நாங்க இங்க எரிபொருளை உற்பத்தி செய்ய முடியும். தென்னை, பாற்கடலை மரம், மற்ற மரத்தோட பட்டுப்போன மரக்கிளைங்க சுமார் நான்காயிரம் டன்களுக்கு மேல கிடைக்குது. அவ்வளோ எரிபொருள், உரம் எல்லாமே பத்து ஏக்கர் நிலத்துல செய்யறோம். இதுதான் இந்த மண்ணோட மகிமை. அந்த எரிபொருளை வச்சு சிலிண்டர் கேஸ் இல்லாமையே ஐநூறு குடும்பங்களுக்கு சமைக்க முடியும். இங்க எல்லாத்துலயும் செயற்கையாதான் கவனம் கொடுக்கறாங்க. கணிக்கிறதும் அப்படிதான். அந்த மாதிரியான அணுகுமுறையால நிஜ வாழ்க்கை தற்காலிகமா பாதிக்கப்படுது.
இந்த பொருட்களை நேரடியா நுகர்வோருக்கு விக்கிறீங்களா, இல்ல இதிலிருந்து மதிப்பு கூட்டிய பொருட்களை தயாரிக்கிறீங்களா?
முன்னூற்றுக்கும் அதிகமான மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் தயாரிக்கிறோம். பழச்சாறு, ஜாம், உலர் பழங்கள், மருந்து எண்ணெய்ங்க, பவுடருங்க, சோப்புங்க, இன்னும் நிறைய. இந்த மதிப்பு கூட்டல் செய்யறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு, இந்த நவீன உலகத்துல நானும் கொஞ்சம் சம்பாதிக்கணும். நான் நேரடியா ஒரு எலுமிச்சைய வித்தா அந்த எலுமிச்சையோட உண்மையான பணத்துக்கான மதிப்பு கிடைக்கிறது இல்ல. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியும் அஞ்சு பைசா தான், இப்பவும் அஞ்சு பைசா தான். அதனால நான் ஊறுகாயோ ஜூஸோ பண்ணணும். இல்லைன்னா இங்க என்னால தாக்கு பிடிக்க முடியாது. இந்த கல்வி மூலமா நாளுக்கு நாள் நாம இந்த மாதிரி படைப்பாற்றலை ஊக்குவிக்கிறோம், மேலும் அதிகப்படுத்துறோம். உண்மையில நமக்கு தேவையானத அதிகப்படுத்துறோம். அதனால இந்த மாதிரியான தளங்கள்ல நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, மதிப்பு கூட்டுறது, வாழ்க்கையில திருப்தி அடையிறது, வாழ்க்கையோட ஆரோக்கியம்.
இன்னும் பல விஷயங்கள். இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்னோட ஒன்னு தொடர்புல இருக்கு.
பதிமூன்று ஏக்கர்ல எத்தனை ஆழ்துளை கிணறுகள் இருக்கு?
இங்க ஆழ்துளை கிணறு இல்ல, திறந்தவெளி கிணறுகள் இருக்கு. இரண்டு திறந்தவெளி கிணறுகள் இருக்கு. சுமார் நூறு அடி நீளம், முப்பது அடி அகலம், இருபத்தைந்து அடி ஆழம்ல இருக்கு.
இருபத்தைந்து அடி ஆழம்லையா இருக்கு?
ஆமா, இருபத்தைந்து அடி ஆழம்ல இருக்கு. நாங்க விவசாயம் தொடங்கின நேரத்துல இருபத்தைந்து அடி வரை தோண்டினோம். ஏன்னா இது ஒரு திறந்தவெளி. இங்க சின்ன தென்னை செடிங்க மட்டும்தான் இருந்தது. அதனால இந்த மண்ணோட திறன் எப்படி இருந்துச்சுன்னா, இருபத்தைந்து அடி ஆழத்திலேயே தண்ணி இருக்கும். அந்த அளவுக்கு தோண்டினோம். ஆனா இப்போ இந்த காடுகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு மழை துளியும் நிலத்துல ஊடுருவிது. எங்க கிணறோட நீர்வளம் அதிகரிச்சு ஒரு மாசம் மழை பெஞ்சாலே கிணறு முழுசா நிரம்பிடும், நிரம்பி வழியும். கோடையில கூட நீர் மட்டம் குறையாது. செடிகளுக்கு தேவையான பாசனம் கூட செய்யலாம். இந்த பசுமையால நீர்ப்பாசனத் தேவையும் குறைஞ்சிடுது. ஒருவேளை ஒரே பயிர் திறந்த உழவு நிலமா இருந்தா நீர்ப்பாசனமும் ரொம்ப வேகமா ஆவியாகிடுது. ஆனா இங்க தண்ணி அப்படியே ஊடுருவி போறதால கீழே விழுந்த இலைகள் மண்ணோட ஈரப்பதத்தை பாதுகாக்குது.
ஆரம்ப காலங்கள்ல ஒரு வருஷத்துல எத்தனை நாள் தண்ணீர் பாய்ச்சுறீங்க? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, தினமும் தண்ணி பாய்ச்சறது அவசியம்தான். இப்போ கோடைக்காலத்துக்கு பின்ன ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாசம் மட்டும் தினமும் ஒன்றரை மணி நேரம் மட்டும் நீர்ப்பாசனம் பண்றோம். வெறும் இரண்டாயிரம் யூனிட் மின்சாரத்திற்குள்ள இந்த முழு நிலத்துக்கும் பாசனமும் நடக்குது. இதுவே நான் ஒற்றை பயிர் செஞ்சா முப்பதாயிரம் யூனிட்டு மேல் கரண்ட் வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு கரண்ட்டும் தண்ணீரையும் தண்ணியும் நிலத்தோட தண்ணி புடிச்சு வைக்கிற தன்மையும் மண் வளமும் நீராவி ஆகிறதும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டிருக்கு. ஒன்ன ஒன்னு ஆதரிக்குது.
சுத்தி இங்க இருக்கிற இடங்கள் ரொம்ப வறண்டு இருக்கே. ஆனா உங்க நிலம் மட்டும் பசுமையா இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, ஐநூறு மீட்டருக்கு அப்புறம் இங்க எந்த ஒரு செடி கொடியும் இல்ல, வெறும் காலி இடம்தான்.
ஆமா ஆமா, அதனால தான் அடுத்தவங்க நிலத்தோட நம்ம நிலத்துல வெயில் எப்பவுமே மூணு டிகிரி கம்மியா இருக்கும்.
ஆமா, நானும் இப்போ இருபத்து நான்கு டிகிரி தான் பார்த்தேன். அப்போ வெயில் காலத்துல வெப்பம் எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு வருஷமும் வெயில் காலத்துல சுத்தி இருக்கிற காட்டை அழிக்கிறதால வெப்பம் கொஞ்சம் அதிகமாகுது. இந்த வருஷம் நிறைய செடி கொடிகள் சாகல, ஆனா கொஞ்சம் போராடிச்சு. முன்னெல்லாம் இங்க வெப்பம் முப்பத்து மூணுக்கு மேல் அதிகரிச்சாதே இல்ல. ஆனா இப்போ இரண்டு முதல் மூன்று வருஷமா ஒரு சில நாட்கள்ல முப்பத்தி ஐந்தா எட்டியிருக்கு. பெரும்பாலும் ஒரே ஒரு டிகிரி அதிகமாகும். நாம இங்க அதிகமா பசுமையை வச்சிருந்தாலும் சுத்தி இருக்கிற வனம் வறண்டு போறதால இங்க இருக்கிற ஈரம் அதுவா ஆவியாகி சமநிலையில வச்சுக்குது.
சிறு குறு விவசாயிகள் பத்து ஏக்கர்ல இப்படி ஒரு காடு உருவாக்கி வருமானம் பெற முடியுமா?
ஆமா, சிறு குறு விவசாயம் செய்யறவங்க ஒன்னு இல்லனா இரண்டு ஏக்கர் பசுமையை வச்சு வெளியிலிருந்து வர்ற வறட்சியை சமாளிக்க முடியாது. ஒருவேளை நாலு ஐந்து விவசாயிகள் ஒன்னு சேர்ந்து பத்து ஏக்கர் இருந்தா அவங்க கூட்டு முயற்சி செஞ்சா நிச்சயமா அவங்க நிலத்தை குளிர்விக்க முடியும். இயற்கையான குளிர்ச்சி வெப்பம் வச்சு சொல்றது ஒரு விதம். ஆனா பேராசையால் குளிர்ச்சி வேணும் நினைக்கிறது வேற விதம். செடி கொடி தாவரங்களோட பன்முகத்தன்மையை அதிகப்படுத்தினா உணவு மதிப்பு கூடும். நேரிடையாகவோ இல்ல மறைமுகமாகவோ எங்களை பொறுத்தவரை முன்னெல்லாம் படிப்பு இல்ல, ஸ்கூல் இல்ல, பொருளாதார உத்திகள் இல்ல. ஆனா நம்ம முன்னோர்கள் அப்பவே பன்னிரண்டாயிரம் வகையான உணவு தாவரங்களை கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க. இப்பவும் அந்த செடிகள் எல்லாமே நம் நிலத்திலிருந்து தான் வருது. பெரும்பாலும் அது இயற்கையா வருது. என் ஆர்வத்தினால பல செடிகளை நட்டு தாவரங்களோட பன்முகத்தன்மை நான்காயிரத்தை எட்டியிருக்கு. இயற்கையே தாவரங்களோட பன்முகத்தன்மைய எல்லா இடத்திலும் உருவாக்குது. சட்டப்பூர்வமா பாதுகாக்கப்பட்ட காடுகள்ல ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்கு. இதெல்லாம் யார் செய்யறாங்க? ஒவ்வொரு செடிக்கும் உணவு தரம் இருக்கு. பெரும்பாலும் பச்சையாவே சாப்பிடலாம், இல்லனா சிலத சமைச்சு சாப்பிடலாம். சமைக்கிறது மனுஷனோட திறமை. சாப்பிட முடியாத பொருட்களை கூட சாப்பிடற பொருளா மாத்திடலாம். இயற்கையில வரும் உணவெல்லாம் நாம விட்டுட்டோம். அதையெல்லாம் அழிக்க நினைக்கிறோம். எந்த செடிகளை நட்டா விற்க முடியுமோ, காசு கிடைக்குமோ அதை மட்டும்தான் நடறோம். பணத்தை வச்சு நம்ம உண்மையான உணவை பெற முடியாது. நாம சாப்பிட உணவை தயாரிக்கல, வியாபாரத்துக்கு தான் பண்றோம். ஆழமா பார்த்தா களை போல வர்ற ஒவ்வொரு செடியிலையும் உணவை தயாரிச்சா பிரச்சனை தானாகவே தீரும். அதுதான் வாழ்க்கையின் உண்மையான குளிர்ச்சி. நவீன வளர்ச்சி பசுமை வளர்ச்சிய சார்ந்துதான் இருக்கு. ஒவ்வொரு உயிரும் ஒன்னோட ஒன்னு சார்ந்து இருக்கு. ஒவ்வொரு உயிருக்கும் சூரியன் கிட்டதான் சக்தி கிடைக்குது. தாவரங்களோட வளர்ச்சியாலும் கிடைக்குது. இயற்கை சார்ந்த பிரச்சனை, சமூகம் சார்ந்த பிரச்சனை தனி மனிதனை பாதிக்கும். இந்த விஷயத்தை தவிர்க்கவே முடியாது. ஆனா போராடும் திறமையை அதிகமாக்க முடியும். நம்ம பிரச்சனைகளையும் கூட சமாளிக்க முடியும்.